ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். வீடே வெறிச்சோடி கிடந்த மாதிரி இருக்கு மக்களே. என் பொண்ணு இருக்கா, இருந்தாலும் அவள் டிவி பார்த்துட்டே இருக்கா. நான் காலையிலேருந்து அப்படியே படுத்தே தான் இருந்தேன். இப்போ தான் எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணேன். இந்த தொண்டை வலிக்குது மக்களே, தொண்டை ஃபுல்லாகவுமே. இந்த பிள்ளை தான் எங்கிட்ட இருந்தாவது சளியை கொண்டு வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருது. இவளுக்கு தான் இருந்துச்சு அந்த இது. நான் இப்படி என் மேலேயே இருமி விடு. நேற்று அவளுக்கு அஞ்சாள் மருந்துல தேன் மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன் பார்த்துக்கோங்க. அப்போ வந்து நைட்டு நல்லாவே தூங்கினேன். அவளுக்கு வரல. எனக்கு வந்து அஞ்சாள் மருந்தையும் தேனையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட பயமாக வேறு இருக்குது. இருந்தாலும் வந்து இதில் பார்த்தேன், வீடியோஸில் பார்க்கும்போது அதில் போட்டிருந்தாங்க, தேன் வந்து இது பண்ணால் கொஞ்சம் இருமல் இருக்கும்னு. நேற்று நைட்டு ஃபுல்லாக நான் தான் இருமிட்டே இருந்திருக்கேன். அப்படியே ரொம்ப வலிக்குது. அது மஞ்சத்தூள் உப்பு போட்டு இது கொப்பளிக்கணுமா, அதை இன்றைக்கி நைட்டு ட்ரை பண்ணிட்டு தான் படுக்கணும். இல்லைன்னா வலி தாங்க முடியல. மருந்து எதுவும் இல்லையா, ஏன்னா அவிய ஊருக்கு போயிட்டாவ பற்றியெல்லாம் எந்த மருந்தும் நான் வாங்கலை, டேப்லெட்டும் இல்லை. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, உங்கள் ஹோம் டூர் காட்டுங்க அப்படின்ட்டு. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு வாடகை வீடு. அதுக்கப்புறம் நான் வந்து யூடியூப்பு ஸ்டார்ட் பண்ணதே வந்து இன்னும் ஹவுஸ் ஓனருக்கெலாம் தெரியாது ஒன்றும். அவங்க பர்மிஷன் இல்லாமலாம் நம்ம அந்த வீடை வீடியோ எடுத்து ஆல்ரெடி வீடியோவில் வந்திருக்கு. இருந்தாலும் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஹோம் டூருன்ட்டு போட்டால் ஏதாவது திட்டிடுவாங்களோ பார்த்துட்டு அப்படின்னுட்டு ஒரு பயம் இருக்குது. அதனால் வந்து ஒரு நாள் போடுறேன் மக்களே கண்டிப்பாக. வீட்டிலலாம் ஒன்றுமே இருக்காது. இது எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாமே ஒவ்வொருத்தர் கிஃப்ட்டு பண்ண பொருள் தான். இந்த பிரிட்ஜு அந்த கட்டில் மட்டும்தான் நாங்கள் வாங்கினோம். அந்த சாமி ரூம் வந்து எங்கள் சித்தப்பா வாங்கி தந்தது, அந்த டிவியும் சித்தப்பா வாங்கி தந்தது, பீரோ அத்தை வாங்கி தந்தது. அப்படி ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொன்று ஒவ்வொருத்தங்க வாங்கி கொடுத்தது தான். நான்லாம் என்ன ஓனாக வாங்கினேன்னா நான் வாஷிங் மிஷின் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். அதாவது கல்யாணம்லாம் ஆகி இப்போ ஒரு 7 வருஷம் கழித்து வாஷிங் மிஷின் வாங்கினேன்.
இவங்க தான் வாஷிங் மிஷின்.
மற்றபடி அப்புறம் வந்து இந்த பாத்திரம் பண்டங்கள் அம்பிட்டா எங்கள் அம்மா வந்து கல்யாணத்தப்போ நம்ம ஊர் சைடெலாம் வரதட்சணையாக கொடுப்பாவ பற்றியெல்லாம் பாத்திரம், அந்த பாத்திரம் தான். இன்னும் நான் வந்து எல்லாருமே வெரைட்டி வெரைட்டியாக பாத்திரம் வச்சுருக்காவ. நான் இன்னும் பாத்திரமே வாங்கலை மக்களே. எங்கள் அம்மா வாங்கி தந்த பாத்திரத்தையே தான் சமாளிச்சிட்ருக்கேன். வாங்கியிருக்கேன்னா என்ன வாங்கியிருக்கேன்னா 2 மண் சட்டி வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். அந்த இட்லி சட்டி கூட 10 வருஷம் 8, அந்த இட்லி சட்டிக்கு 10 வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா எங்கள் அம்மா கல்யாணத்தப்போ எனக்கு கொடுத்தது தான். அப்படி எல்லாமே எல்லாமே திங்ஸு நான் ஒன்றுமே வாங்கலை. இப்போ வாங்க ஆசையாக இருந்தாலும் இப்போ இந்த மினி இட்லி சட்டி வாங்கணும்னு ஆசை பார்த்துக்கோங்க, மினி இட்லி செஞ்சு சாப்பிடணுன்ட்டு. ஆனால் அது பார்த்தாலே 700 ரூபா பக்கம் வருது. அப்புறம் என்னது, இரும்பு கடாய் வாங்க சொன்னாங்க. ஹீமோகுளோபின் அதிகரிக்குமா இரும்பு கடாயில் சாப்பிட்றது, அலுமினியத்தில் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. என்கிட்ட அலுமினிய சட்டின்னா அந்த ஒரு பெரிய கடாய் மட்டும் இருக்கும். அதில் வந்து நான் சமைக்கலாம் மாட்டேன். இப்படி தயிர் சாதம் கிளறது, பிரியாணி செஞ்சு அதில் மாற்றி வைக்கிறது, இதை தான் யூஸ் பண்ணுவேன். இரும்பு சட்டி வாங்க ஆசையாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வேறு ஒரு பாத்திரம் மேலே இன்ட்ரெஸ்ட்டே இல்லை மக்களே. பாத்திரத்து மேலேயே அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ இன்ட்ரெஸ்ட் வந்துன்னா அந்த 2 மண்சட்டி மட்டும் தான் வாங்கியிருக்கேன். என்ன வந்து அந்த கடாய் மாதிரியே ஒரு மண்சட்டி இருக்குது பற்றியெல்லாம் கைப்பிடி வச்சு அந்த ஒன்றும் வாங்குறதுக்கு ஆசை, அவ்வளோதான். வேறு பாத்திரம் இருக்கிற பாத்திரத்தை யூஸ் பண்ணாலே போதுங்கிற மாதிரி தான் இருக்குது. புதுசு புதுசாலாம் வாங்கி வாங்கி வைக்கிறேன். இப்போ துணி கடையில் அன்னைக்கு போகும்போதே ஒரு பிளேட்டு கொடுத்தாங்க, நல்லா தாம்பளத்தட்டு. நான் தாம்பளத்தட்டு மட்டுமே நிறைய வச்சுருக்கேன், வாங்கினது கிடையாது. எல்லாம் துணி எடுக்கும்போது கரெக்டாக நான் வந்து இப்படி கிஃப்ட்டு எப்போ கொடுப்பாவ அப்போ பார்த்து தான் துணி எடுக்க போவேன் பார்த்துக்கோங்க. அதனால் அந்த கிஃப்ட்டில் வர்ற தாம்பு ஃபுல்லாமே மோஸ்ட்லி தாம்பளத்தட்டு தான் நான் வாங்குவேன். ஏன்னா நம்ம பட்ஜெட் வந்து எக்ஸ்ட்ரா போகாது, 2000க்குள்ளே 3000க்குள்ளே வந்துடும். அப்போ வந்து அந்த 2000 3000க்குள்ளே மோஸ்ட்லி ப்ரைஸே வந்து தாம்பளத்தட்டு மாதிரி தான். இந்த வாட்டி கொடுத்தது வெயிட்டாக இருந்துச்சு, நல்லா தாம்பளத்தட்டு. எங்கள் அம்மா அதை என்ன பண்ணுவாங்கன்னா, என்கிட்ட நான் வாங்கி வச்சேன்னா பத்திரமா வைக்க மாட்டேன்ட்டு எல்லா தாம்பளத்தட்டையும் நல்லா ஒரு கட்டைப்பை போட்டு வாங்கிட்டு வர வாங்கிட்டு வர அதில் அடுக்கி கொண்டு என் மகளுக்கு சேர்த்து வச்சுருவாங்க. அவளுக்கு கொடுக்கணும். நானும் சொல்லுவேன், அம்மா அவ காலத்துலலாம் இதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிரும், நீங்கள் தேவையில்லாமல் சேர்த்து வைக்காதீங்கன்ட்டு. பரவாயில்ல இருக்கட்டு அப்படின்னுட்டு சொல்லி எங்கள் அம்மா தான் வந்து அவளுக்கு எல்லாமே சேர்த்து வைக்கிறவ. ஒவ்வொரு ஏதாவது ஒரு நல்ல நல்ல பாத்திரமாக இருந்துச்சுன்னா உடனே கொண்டு போய் போட்டு வச்சுருவா பார்த்துக்கோங்க அவளுக்குன்ட்டு. நான் வந்து அப்புறம் வந்து யாரெல்லாம் வந்து பொங்கலுக்கு ஊருக்கு போகிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து ஒரு 2-3 வருஷம் போயிருப்பேன்னு நினைக்கிறேன் மக்களே. இப்போ இனி போக முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் டயாலிசிஸ் பேஷண்ட் ஆகிட்டோமே. முன்னாடிலாம் போகும்போது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் வந்து பொங்கல் வந்துச்சுனாலே சூப்பராக இருக்கும். ஏன்னா 3வது நாள் காணும் பொங்கலா, அந்த பொங்கல் அன்னைக்கெல்லாம் விளையாட்டு போட்டிலாம் வைப்பாவ. கண்டிப்பாக விளையாட்டு போட்டியில் போய் ப்ரைஸ் வாங்கிட்டு வராமல் இருக்க மாட்டோம். இங்கோடி வந்ததுக்கப்புறம் நான் அந்த விளையாட்டு போட்டியெல்லாம் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா வைக்கிறாங்க, அந்தளவுக்கு நம்ம போய் நம்ம சொந்த கிராமத்தில் பங்கேற்ற மாதிரி இங்கே பங்கேற்க முடியறதில்ல. அது எங்கிட்டு வைக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா சிட்டி சைடு ரொம்ப பெருசு பார்த்தீங்களா. இந்த இது நாங்கள் இருக்கிறது கிராமங்கிறனால வைப்பாங்க, பசங்களுக்கெல்லாம் வச்சு இது இருப்பாங்க. ஆனால் கிராமத்தை கம்பேர் பண்ணும்போது நகரத்து சைடு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மி தான் அவங்களுக்கு விளையாட்டு போட்டியெல்லாம் வச்சு ப்ரைஸ் கொடுக்குறதுல. ஆனால் கிராமத்துலலாம் நிறைய போட்டி வச்சு நல்லா ப்ரைஸ்லாம் கொடுப்பாங்க. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் மக்களே அந்த இது பொங்கல். நான்லாம் எங்கள் தாத்தா வீட்டிலலாம் இருக்கும்போது விடிய காலமே பொங்கல்லாம் விட்டு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாவ எங்கள் தாத்தா. அப்படிலாம் வந்து நல்லா ஜாலியாக கொண்டாடி இருக்கோம். அப்புறம் எங்கள் ஊர் சைடு வந்து கடற்கரைக்கெல்லாம் வந்து போவாங்க. கடற்கரையில் போய் கரும்பெல்லாம் சாப்பிட்டுலாம் வருவாங்க. இங்கே வந்து எங்கேயுமே என் பிள்ளைகளை கூப்பிட்டு போக முடியல. அதுவெல்லாம் ஏக்கமாக இருக்குது. அட்லீஸ்ட்டு சித்தியாவது வர சொல்லுங்கள், பிள்ளைகள கூப்பிட்டுட்டு நாங்கள் விளையாடிக்கிடுறோம் அப்படி கேட்பா. நம்ம எவ்வளோ நாள் அவளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியும்னு சொல்லுங்கள். அவள் ஃபேமிலியோட பொங்கல் கொண்டாடணும்னு நினைப்பாள்ல, இவ இதுகளுக்காண்டி வருவாளா அப்படின்ட்டு நான் அதையுமே இது பண்ணலை. ஆனால் இந்த பொங்கலுக்கு என் லாஸ்ட்டு தங்கச்சி வருவான்னு நினைக்கிறேன். ஆனால் அவளோட பையன் வந்து ரொம்ப குட்டி பையன் பார்த்துக்கோங்க. அதனால இவியலுக்கு விளையாட்டு துணைன்னா ரெண்டாவது தங்கச்சி, ஃபஸ்ட்டு தங்கச்சி பசங்க தான் நல்லா விளாடுவாங்க. எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போன மக்களை ஏதோ கோயம்புத்தூரில் கொடிசியா கிரவுண்டில் வந்து ஏதோ கண்காட்சி மாதிரி போட்ட மாதிரி பார்த்தேன். ஏன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது இப்போது அது ஒரு 3 வாரம் பக்கம் ஆகிட்டு போட்டு, சரி பசங்களை அங்கிட்டாவது கூப்பிட்டு போகலாமான்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா 10 நாள் லீவுக்கும் எங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தேன் என் பையன், அட்லீஸ்ட் கொடிவேரிக்காவது கூப்பிட்டு போங்கம்மா அப்படின்ட்டு. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது கோயம்புத்தூர், திருப்பூரில் ஏதாவது தண்ணி பிளேஸ் மக்களே, இப்படி தண்ணியில் குளிக்கிற மாதிரி இருக்கணும், நம்மளே சமைச்சிட்டு போன சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படி வர்ற மாதிரி இருக்கணும். அது எனக்கு தெரிஞ்சு கொடுவேரி மட்டும்தான் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். கொடுவேரிக்கு போனோன்னா நல்லா பசங்களை குளிக்க வைப்போமா, அதுக்கப்புறம் நான் அதை வீட்டிலேருந்தே சமைச்சு கொண்டு போயிடுவேன். அதை வச்சு சாப்பிட்டுட்டு மீன் ஃப்ரை மட்டும் வாங்கி கொடுத்து எப்போதுமே கூப்பிட்டு வருவோம். அதுக்குமே இப்போ போகிறதில்ல, எல்லாமே கட் ஆகிட்டு. ஏன்னா பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் எனக்கு டயாலிஸ் இல்லை. போகி பண்டிகை அன்னைக்கும் டயாலிஸ் இருக்குது, மாட்டு பொங்கல் அன்னைக்கும் டயாலிஸ் இருக்குது, அப்புறம் காணும் பொங்கல் இருக்குது அதுன்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் என்ன நாளுன்னு அப்படி மாட்டு பொங்கலோடு முடிஞ்சு அதுக்கப்புறம் 2 நாள் தொடர்ந்து லீவு தான்.
அப்படி இருக்குது. ஆனால் நான் ஊரை மிஸ் பண்ணுறேன். அதுலேயும் எங்கள் ஹஸ்பண்ட் ஊர்லலாம் குளம் இருக்குது. குளத்துல தண்ணிலாம் கிடக்குதுன்னு சொன்னாவே போன வாட்டி போகும்போதே. நான் வீடியோ எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னேன். என் ஹஸ்பண்டு மொபைல் உடஞ்சி தான் மக்களே இருக்குது. அதனால் வந்து அவிய செல்லில் கவர் பண்ண முடியாது. அதனால் அவங்களால வீடியோலாம் எடுக்க முடியாது. அவிய ஊர் வந்து மழை வந்துச்சுன்னா வந்து அங்கே ஃபுல்லாகவுமே வயக்காடாக, அதனால் வந்து சூப்பராக இருக்கும். வயலில் நெல்லெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா அப்படி பச்சை பச்சேன்னு இருக்கும். நான் கூட ஒரு ஷார்ட்ஸு ஆட் பண்ணியிருப்பேன். அதை வந்து அவிய இடத்துல வந்து உழுதப்போ வந்து கொக்கெல்லாம் பறந்த மாதிரி அது என் ஹஸ்பண்ட் வீட்டு இடத்துல உழுதப்போ வந்தது. எனக்குமே ரொம்ப ஆசையாக இருக்கும். அதுலேயும் நான்லாம் வந்து ஜல்லிக்கட்டு மாடுலாம் வளர்க்கணும் அப்படின்லாம் ஆசையில் இருந்தேன். நான் என் ஹஸ்பண்ட்டை கல்யாணம் முடிஞ்ச உடனே சொல்லியிருக்கேன், நான் ஜல்லிக்கட்டு மாடு வளர்க்கணும், அதை கண்டிப்பாக மதுரை வாடி வாசலில் அவுத்து விடணும் அப்படின்னுட்டு. அவிய நீ அந்த மாட்டை முதல்ல பிடிச்சிருவியா அப்படிம்பாவ. ஆனால் எனக்கு அது ஒரு கனவு மக்களே, அட்லீஸ்ட் அது வளர்ந்த மாடையாவது வாங்கி ஒரு நாளாச்சும் கொண்டு போய் இது பண்ணிடணும் அப்படின்ட்டு. அதேமாதிரி மாடு அந்த பொங்கலுக்கு இப்படிலாம் ட்ரீம் வச்சுருந்தேன். இப்போ அம்புட்டம் எல்லாம் கனவாகவே போயிருமோன்னு பயமாக இருக்குது. ஆனால் நம்ம இது முடிகிறதுக்குள்ளே அந்த ஜல்லிக்கட்டுக்கு சின்ன காளையாவது வாங்கி வளர்த்துடணும் மக்களை. வளர்த்து என் கிட்னிலாம் வச்சதுக்கப்புறம் வளர்த்து வெளியே அவுத்து விடலைனாலும் வீட்டில் வந்து வளர்க்கணுன்னு எனக்கு ஆசை அந்த காளையை, காளை மாடு. ஏன்னா அது ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆசை. ஏன்னா எல்லாருமே வந்து அந்த பொங்கல் விழா, மாட்டு பொங்கல் அன்னைக்கெலாம் நான் ரொம்ப லைவாக உட்காந்து பார்ப்பேன் நியூஸில், எப்படி என்னென்ன மாடு ப்ரைஸ் வாங்குது அப்படி இப்படின்னுட்டு. எனக்கு அந்த காளை மேலே மட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, வளர்க்கணும் அப்படின்ட்டு. இப்போ எல்லாம் ட்ரெண்டிங்காக இருக்குது மக்களே. காலேஜுக்கெலாம் வந்து அந்த காளையெல்லாம் இப்போ கூட்டிகிட்டு போய் எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அதான் இப்போ லைவ் வந்து பார்த்தேன் எப்படி வரணும் அப்படின்னுட்டு. யாருமே இல்லை, அதனால் வெளியே கட்டாகி வந்துட்டேன் மக்களே. சரி மக்களே, எல்லாரும் யாரெல்லாம் ஊருக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். யாரெல்லாம் நல்லா பொங்கல் கொண்டாடுவீங்க, எப்படி கொண்டாடுவீங்கன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்ன, நான் இந்த வருஷம் வந்து எங்கள் வீட்டிலலாம் பொங்கல் வைக்க மாட்டோம். ஏன்னா வந்து எங்கள் ஹஸ்பண்டோட அப்பா இறந்து இன்னும் ஒரு வருஷம் ஆகலை. எங்கள் அம்மா வீட்டில் வைப்பாங்க, அதை வேணால் போய் பார்த்து உட்காந்து இது பண்ணிட்டு வர வேண்டியதான். எங்கள் வீட்டில் எல்லாம் நாங்கள் பொங்கல்லாம் கொண்டாடலை. ஒரு வருஷமும் நான் வந்து அந்த வெளியே எல்லாருமே அடுப்பெல்லாம் கூட்டி பொங்கல்லாம் வைக்கிறவ பற்றியெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் நான் செஞ்சது கிடையாது. சும்மா அடுப்பில் மட்டும் சக்கரை பொங்கலை வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஆனால் எங்கள் ஹஸ்பண்டு வீட்டில் தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே இருந்தாலுமே அழகாக பொங்கல் செய்வாவ. காலையில் எந்திரிச்சு உட்காந்து நம்மளுக்கு அதில் உள்ள வேலை என்னென்னா கோலம் போடுவோம், அவ்வளோதான். பொங்கல்னாலே பொங்க பானை, கரும்பு, வாழை இலை அப்படி இப்படின்னு வரைஞ்சி கோலத்தை போட்டு வச்சிட்டோன்னா கரெக்டாக இந்த பொங்க பானை இந்த இதில் கோலம் போட்டிருக்கேன்னா அதிலேயே பொங்க இதை வச்சு பொங்கல் வைப்பாங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்போதெல்லாம் நம்ம இதை வந்து எதுலேயுமே ஒழுங்காக அட்டன் பண்ண போகிறது கிடையாது பார்த்துக்கோங்க. அப்புறம் உடம்பு சரியில்லானதுக்கப்புறம் ஐயோ நம்மளால் இது முடியலையே அது முடியலையேன்னு ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்குது. எங்கள் அம்மா நான் என்னைய திட்டுவாவ, நீ தான் இப்படி இருக்கா, இனி என் பிள்ளைக்காவது எல்லாத்தையும் சொல்லிக் கொடு வாங்கி கொடுன்னு. நம்மளே டயாலிசிஸ் போயிட்டு வந்து டயர்டாக அங்கிட்டு இங்கிட்டு உளுந்து என்னனையும் பொழப்ப நடத்திட்டுருக்கோம். நான் எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், நீங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுங்க கோயிலுக்கு போகிறது. இந்த மாதமே மார்கழி மாதம் தண்ணி ஊற்றுறதுக்கு என் பிள்ளைய கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாவ, அவளை வர சொல்லுன்ட்டு. இந்த பனிக்குள்ளே எப்படி போய் ஊற்றிரோம், 5 மணிக்கு போய் பிள்ளையாருக்கு ஊற்றணும், கிட்னி கிடைக்கணுன்ட்டு ஊற்ற சொல்லு அப்படின்ட்டு. எங்கள் அம்மையும் அதுக்கு தான் ஊற்றுறாவ. இவளையும் வந்து ஊற்ற சொன்னாவ. இவளை அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு சின்ன குடம் வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் மார்கழி மாதம் விடிய காலம் போய் சாமிக்கு ஊற்றுறதுக்கு. அப்படி நான் ஒரு நாளும் ஊற்றுனது கிடையாது. ஆனால் வந்து என் தங்கச்சி இருக்கா பற்றியெல்லாம், அவள் ஸ்கூல் படிக்கும்போது இருந்து கண்டிப்பாக ஊற்றிருவா. அவகிட்ட வந்து இந்த டெடிக்கேஷனை நான் பாராட்டுவேன். நானும் கிடையாது, என் ஃபஸ்ட்டு தங்கச்சியும் கோயிலில் போய் இப்படி தண்ணி ஊற்றுனது கிடையாது. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் அவள் ஊற்றுனாலா என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் என் லாஸ்ட்டு தங்கச்சி வந்து படிக்கும் போதும் சரி ரொம்ப கடவுள் பக்தியாக இருப்பாள். அவளை கம்பேர் பண்ணியே என்னைய திட்டுவாவ. வந்து வருஷம் வருஷம் போய் வந்து பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுவா மக்களை. விடிய காலமே குளிச்சுட்டு வாங்கிட்டு பயபக்தியாக. அப்போ நாங்கள் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்போம். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் திட்டு விழும். அவள் யாரையுமே கண்டுக்க மாட்டாள். அப்புறம் என் தம்பியுமே ஒரு வருஷம் ஊற்றிருக்கான். போன வருஷம் ஊற்றிருப்பான்னு நினைக்கிறேன். 10th எதுக்கு ஊற்றுவாங்க, 10th mark நல்லா வாங்கணும் அப்படின்ட்டு ஊற்றுனா மார்க் நல்லா தான் வாங்கினான், 450 வாங்கினான். அதனால் கடவுள்கிட்ட வேண்டுனா கிடைக்க தான் செய்யுது எல்லாமே. நம்மளோட உடம்பு கண்டிஷனை பொறுத்து. லைட்டாக பனியில் இது பண்ணாலே நான் தொண்டை வலி தாங்க முடியல, அப்படி ஆயிடுது. அப்புறம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஹெல்த்தை வந்து ஒழுங்காக பார்த்துக்கிடணுமேன்ட்டு வீட்டுக்குள்ளேயே அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். வெளியெல்லாம் போயிட்டேன்னா அவ்வளோதாங்கிற மாதிரி. என் பையனுக்கெல்லாம் வந்து கிராமத்து சைடு நல்லா சுற்றி திரியணும். என் பையனுக்கு இந்த மாடு கோழி இதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பார்த்துக்கோங்க. அதனால் அவிய அப்பா வந்து அவிய வீட்டுக்கு போனான்னா கண்டிப்பாக இவனும் தொத்திக்கிட்டே போயிடுவான். அவனுக்கு வந்து அவிய வீட்டில் வந்து நிறைய செடியெலாம் இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். முன்னாடி மாடு வச்சுருந்தாங்க, இப்போ மாடு இல்லை. அதனால் வந்து அவன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து போவான். அவனுக்கு வந்து அதிலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால் நானும் தடுக்கிறது கிடையாது. ஏதோ என்ஜாய் பண்ணிக்கிட்டு போட்டு ஆசைப்பட்றான். இவாளும் வந்து போனோன்னு தான் சொன்னா. அப்புறம் அம்மா மட்டும் தனியாக இருப்பேன்னு சொன்னனால சரிம்மா நான் இருக்கேன் அப்படின்னா. இல்லைன்னா இவ ரெண்டு பேருமே போயிடுவாவ என்னைய விட்டுட்டு. நான் தான் வீட்டில் தனியாக இருக்கணும். சரி மக்களே, பாய்.